நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இவரை தட்டி தூக்கி உள்ள போட்டு வாழ்நாள் முழுவதும் சிறை கம்பி என்ன வைக்கலனா நான் அரசியல் களத்துல இருப்பதுக்கு லாக்கியா இல்ல. அண்ணாமலை ஆவேச சவாலுங்க. தளி சட்டமன்ற தொகுதியில் அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் நடைப்பயணம் போகின்ற பொழுதுதான் இந்த அளவுக்கு ஆவேசமா பேசியிருக்காருங்க. இந்த வீடியோவிலையும் மாமூலாக நம்ம எப்போதுமே என் மண் என் மக்கள் நடைப்பயணம் தொடர்பாக பேசணும்னா மூணு வீடியோ கிளிப்பிங் தருவோம். அந்த மாதிரி தான் ஒரு அற்புதமான மூணு வீடியோ கிளிப்பிங்கை தரப்போறோங்க. கடைசியில அண்ணாமலைக்கு கூடுகின்ற கூட்டத்தினுடைய தொகுப்பு வீடியோ தரப்போறோங்க. நீங்க பார்த்தீங்கன்னா மிரண்டுடுவீங்க. இம்மா கூட்டம் கூடி என்ன ஆக போகுது அப்படின்ற எண்ணம் இருந்தா அதற்கான விளக்கத்தையும் கடைசி வீடியோவுக்கு பிறகு நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாத முழுசா பாருங்க. இப்போ தளி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ ராமச்சந்திரன் அவர்களை உள்ள தட்டி தூக்கி போட்டு வாழ்நாள் முழுவதும் கம்பி எண்ண வைப்பதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக வெற்றி பெற்ற உடனே நாம செய்ய போற வேலை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஆவேசமா பேசியிருக்காரு. அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. அந்த வீடியோவுக்கு பிறகு நான் சொல்லுகின்ற தகவல் உங்களை புல்லரிக்க வைக்கும். ம்.
ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு தலித் ராமச்சந்திரன் அவர்கள் இலக்கணமா இருக்கிறார். அதனால்தான் சகோதர சகோதரிகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் என்பது தலித் தொகுதியில இது மிக மிக முக்கியமான தேர்தல். நம்முடைய எம்பி இங்கே வரும்பொழுது, இன்னைக்கு அவங்க கூட்டணி கட்சியில இருக்கலாம், திமுக கட்சியில இருக்கலாம், காவல்துறை என்னை எதுவும் செய்ய மாட்டார்கள் என்கின்ற நம்பிக்கையில இருக்கலாம். ஐயா, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் நாங்க எடுக்கிற முதல் கேஸே ராமச்சந்திரனுடைய கேஸ் தான். எல்லா பழைய ஃபைல்ல தட்டி தூக்கி, எல்லா பழைய ஃபைல்ல தட்டி தூக்கி இருபத்தி நான்கு வழக்குகளையும் இருபத்தி நான்கு வழக்குகளையும் அவர் வாழ்க்கையில சிறை கம்பியை தவிர எதுவும் பார்க்க மாட்டார். சிறை கம்பியை மட்டும்தான் காலையில, மத்தியானத்துல, சாயந்தரம் பார்ப்பார். அதை செய்யவில்லை என்றால் நான் அரசியல் இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லைங்க ஐயா. உறுதியாக இதை செய்வேன். ஏன்னா மிக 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 கொடூரமான மிக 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 கொடூரமான ஒரு எம்எல்ஏ தலித் தொகுதி கிடைச்சிருக்காரு. மிக கொடூரமான எம்எல்ஏ. எதிர போட்டியிட்டா வெட்டுவாரு, கட்சிக்காரங்க வேற கட்சிக்கு போனா வெட்டுவாரு, பிஜேபி காரங்க அந்த ஊர்ல கட்சியை வளர்த்தா வெட்டுவாரு, விவசாயிகள் நிலத்தை கொடுக்கலைன்னா மிரட்டுவாரு, இவருக்கு எதிராக சாட்சியா சொன்னா வெட்டுவார். அப்படின்னா இந்த ஊர்ல யாருமே தலித் தொகுதியில நிம்மதியாக இருக்க முடியாது என்பதற்கு உங்க எம்எல்ஏ ஒரு சாட்சியா இருக்காருங்க.
அதை முறியடிக்கணும். இதை ஜனநாயக முறையில செய்யணும்.
ஆனா இவ்வளோ அக்கிரமம் பண்ணியிருக்கின்றவர்களை அரசியல் களத்தை விட்டு வைக்கலாமா? ஏற்கனவே தப்பு பண்ணிட்டாரு, இனி திருந்திட்டாரு, போதும் அப்படின்னு விட முடியாது. தொடர்ச்சியா குற்றங்கள் செய்து கொண்டு இருக்கின்றார் இந்த தளி ராமச்சந்திரன். ஆளுங்கட்சி பார்த்துட்டு இருக்குது, வாய்ப்பு கொடுத்த கம்யூனிஸ்ட் கட்சி பார்த்துட்டு இருக்குது. ஆனா எதிர்கட்சி வரிசையில இருந்து அதிமுக சும்மா இருக்கலாம், அவங்க கட்சியிலிருந்து வந்தவர்ன்றதுனால, ஆனா நான் பார்த்திருக்க மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லுகின்ற பொழுது கூட்டம் ஆர்ப்பரிக்கிறது. தளி ராமச்சந்திரனுடைய தவறுகளை அண்ணாமலை அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட்டமானது அமைதியா தான் இருக்கும். அந்த அமைதிக்கு என்ன காரணம்? அடப்போயா, தளி ராமச்சந்திரனை பத்தி நீ மட்டுமா பேசுற, ஊரே பேசிட்டு தாயா இருக்குது. ஆனா அவர் மீது யார் யார் நடவடிக்கை எடுக்க போறது அப்படின்னு மக்கள் அண்ணாமலை அவர்கள் தளி ராமச்சந்திரன் மீது குற்றச்சாட்டு வைக்கின்ற போது அங்கே கூடியிருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் அமைதியா இருப்பாங்க. ஆனால் அவரை தட்டி தூக்கி உள்ள போடுவோம் என்று அண்ணாமலை அவர்கள் உறுதியளித்த பிறகு கூட்டமானது ஆர்ப்பரிக்கிறது. அந்த அளவுக்கு தளி ராமச்சந்திரனால் அந்த தொகுதி மக்கள் ஒட்டுமொத்த பேரும் பாதிப்பு அடைந்திருக்கின்றார்கள். சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு, மக்கள் குறைய போய் அந்த ஆளுகிட்ட சொல்லுவதற்கு இவ்வளவு பெரிய கொலைக்காரனா இருந்தா எவன் முன்னுக்கு வருவான்? அதனால இருக்கின்ற பிரச்சனைய மக்கள் யாரும் தளி ராமச்சந்திரன் அணுகி சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனா அமைதியா விவசாயம் பார்த்தா கூட அந்த நிலத்தை புடிங்கிறான், அடிச்சு ஓதிட்டு சாட்சி சொன்னா கொல்றான். சோ துணிச்சலாக அது கூட்டணி கட்சியில் இருந்து கொண்டு கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து கொண்டு இவன் செய்கின்ற அடாவடித்தனமானது ஆளுங்கட்சி வேடிக்கை பார்க்குதுன்னா இந்த ஆளுக்கு ஆளுங்கட்சி ஆதரவா இருக்கிறது. இவ்வளவு தூரம் தவறு செய்திருக்கின்றான் என்றால் காவல்துறை கை கட்டின்னு வேடிக்கை பார்க்குதுன்னா காவல்துறையும் உடந்தையாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது மக்கள் தன்னுடைய குறைய போய் இந்த தளி ராமச்சந்திரன் கிட்ட சொல்லுவாங்களாம்? மக்கள் பிரதிநிதியா வந்தது தன்னை வளர்த்துக்கிறது, தன்னுடைய தவறிலிருந்து தப்பிப்பதற்கு இந்த தளி ராமச்சந்திரன் அவர்கள் அதிகாரத்தையும் பதவியும் பயன்படுத்துகின்றார். அப்படி இருக்கும் பொழுது இவரை வெளியே விட்டு வைக்கலாமா? மக்கள் எதிர்பார்க்கிறாங்க, இந்த தளி ராமச்சந்திரன் யாராவது தட்டி உள்ள தூக்கி போட மாட்டாங்களா என்று எதிர்பார்க்கிறாங்க. அதனால்தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் முதல் வேலையா இவனை தூக்கி உள்ள தூக்கி போடுவேன் அப்படின்னு பேசின பிறகு அங்க இருக்கிற கூட்டமானது ஆர்ப்பரிக்கிறது. இத்தனை நாளும் எதிர்பார்த்தது நடக்குதே, நடக்க போதே என்ற ஒரு மகிழ்ச்சியில அங்க இருக்கிற மக்கள் கைத்தட்டி வரவேற்கின்றார்கள். நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த வேலையை கம்யூனிஸ்ட் கட்சியே செஞ்சிருக்கணும். டேய், அந்த பகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஆதரவு இருந்தாலும் இவனால ஓஞ்சிரும் போல இருக்குது, இவனை முதல்ல கட்சி விட்டு தூக்கி எட்டா போடணையா அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் கட்சி இந்த அளவுக்கு மக்கள் எதிர்ப்பை சம்பாதித்திருக்கக்கூடிய தளி ராமச்சந்திரனை எதுக்கு கட்சியில் வச்சிருக்கணும்? இந்த மக்கள் ஆரவாரமானது கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பாடத்தை சொல்லித் தருகிறது. இனிமே இவன் கட்சியில் இருந்தானா நம்ம அவுட்டு அப்படின்றது கம்யூனிஸ்ட் கட்சி புரிஞ்சுக்கணும். இல்லையா தளி ராமச்சந்திரனுக்கு மீண்டும் ஒரு சீட்டு கொடுத்து திமுக கூட்டணியில் வச்சிருந்தோம்னா திமுகவும் கெட்ட பேரு அப்படின்றத திமுகவும் தெரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் இந்த ஆரவாரத்தை பார்த்த பிறகு கம்யூனிஸ்ட் கட்சி என்பது எளிமையானவர்கள், எளியவர்களுக்காக வாழ்கின்றவர்கள், தான் வாங்கும் அரசு சம்பளத்தை கூட கட்சிக்காக கொடுத்து விட்டு அவங்க தருகின்ற பதினோராயிரம் ரூபாயில குடும்பம் நடத்துகின்றவங்க தான் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க. எளிய வாழ்க்கை வாழக்கூடியவங்க, ஆடம்பர வாழ்க்கை அற்றவர்கள், ஊழல் அற்றவர்கள், உழைக்கின்றவர்களுக்கு பின்னாடி நிற்கக்கூடியவங்க அப்படின்னு பேர் எடுத்திருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியில இப்படி ஒரு பில்லினஸ் மில்லினஸ் முதலாளித்துவ சித்தாந்தம் கொண்டவங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ள இருக்கலாமா? இருக்கவே கூடாது. கந்தர்வ கோட்டையினுடைய எம்எல்ஏ சின்னதுரை, அவரும் சட்டமன்ற உறுப்பினர் தான் வச்சுக்கோங்களேன். அவங்க மனைவி இன்னைக்கும் நூறு நாள் வேலைக்கு போறாங்களாம். பதினோராயிரம் ரூபாய் கட்சி சம்பளம் தருது. அவர் சட்டமன்ற உறுப்பினருடைய ஊதியத்தை கட்சிக்கு கொடுத்துடுறாரு. இந்த பதினோராயிரம் போதுங்களா அப்படின்னு கேட்டும்போது, வீடே சின்னது, நான் பஸ்ஸில் தான் போகிறேன், எனக்கு என்ன காரா பங்களாவா, பசங்க என்ன அங்கே இங்கே படிக்கிறாங்களா, எதுவுமே கிடையாது, அதனால் பதினோராயிரம் போதுமானது என்று கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் பதிலளிக்கின்றார். அவரும் கம்யூனிஸ்ட் கட்சியில் தான் இருக்கிறாரு. ஆனால் இந்த தளி ராமச்சந்திரனும் கொலையும் களவும் செய்து கொள்ளடிக்கின்ற கூட்டத்தினுடைய தலைவனாக இருக்கக்கூடியவரும் கம்யூனிஸ்ட் கட்சியில் தான் இருக்கிறாரு. ஸோ அண்ணாமலையால் விடிவு பிறக்க போகுது என்று சொன்ன பிறகு அங்கே இருக்கின்ற மக்கள் ஆர வாரத்தில் கைத்தட்டி வரவேற்கின்றார்கள். அண்ணாமலை கூடிய விரைவில் இதை செஞ்சார்னு வச்சுங்களேன், அவருடைய ஆளுமையும் வெளிப்படும். பாஜக சமரசம் செய்யாத ஒரு போராளி தான்யா. தப்புனா தப்பு தான்யா. அது செந்தில் பாலாஜிக்கு எதிராக செய்த நடவடிக்கை இருந்தாலும் சரி, சாதாரண தளி ராமச்சந்திரனுக்கு எதிராக எடுத்த நடவடிக்கை இருந்தாலும் சரி, பாஜகவை நம்பலாம் ஐயா, தப்பு பண்றவன் தப்பிக்கவே முடியாது அந்த ஆட்சியில் அப்படின்ற நம்பிக்கை வரும். கண்டிப்பாக இவ்வளோ மாபெரும் குற்றவாளியை வெளியே விட்டு வைக்க கூடாது அப்படின்னு நம்முடைய எண்ணங்க. இரண்டாவது, அண்ணாமலை அவர்கள் ஒரு லிஸ்ட்டை படிப்பார் பாருங்க. அந்த லிஸ்ட் என்னன்னு கேட்குறீங்களா? வீடியோ பார்த்து வாங்க, நான் உங்களுக்கு விளக்குறேன்.
மேடையில் இது போன்ற தலைவர்கள் அமர்ந்திருக்கின்றார். யாரெல்லாம் மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றார்கள் பேரை படிக்கிறேன் பாருங்க ஐயா. முதல் பெயர் பாரதிதாசன், இரண்டாவது பெயர் அண்ணாதுரை, மூன்றாவது பெயர் ஆசை தம்பி, நான்காவது பெயர் கே வி கே சாமி, ஐந்தாவது பெயர் சித்தையன், ஆறாவது பெயர் பரங்குசம், ஏழாவது பெயர் நீலமேகம், எட்டாவது பெயர் இ வி கே சம்பத், ஒன்பதாவது பெயர் எஸ் ஆர் சுப்பிரமணியம், பத்தாவது பெயர் என் வி நடராஜன், பதினொன்றாவது பெயர் காஞ்சி கல்யாண சுந்தரம், பன்னிரெண்டாவது பெயர் நெடுஞ்செழியன், பதிமூன்றாவது பெயர் சுப்பிரமணியம், பதினான்காவது பெயர் ஸ்ரீனிவாசன், பதினைந்தாவது பெயர் ஜீவரத்னம், பதினாறாவது பெயர் சின்னராஜு, பதினேழாவது பெயர் தங்கப்பழம், பதினெட்டாவது பெயர் வள்ளிமுத்து, பத்தொன்பதாவது பெயர் மதுரை முத்து, இருபதாவது பெயர் சுப்பிரமணியம், இருபத்தி ஓராவது பெயர் அரசு, இருபத்தி இரண்டாவது பெயர் மணிமொழியார், இருபத்தி மூன்றாவது பெயர் சத்தியவாணி முத்து, இருபத்தி நான்கு கே ஏ மதியழகன், இருபத்தி ஐந்து முருகு சுப்பிரமணியம், இருபத்தி ஆறு மொய்தீன், இருபத்தி ஏழு கே அன்பழகன். கருணாநிதி அவங்க பேர் இருக்குங்களா? கட்சி ஆரம்பிச்ச போது இருக்குதுங்களா?
நான் சொன்ன இந்த இருபத்தி ஏழு பேரும் யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க குழந்தைகளை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க பேர குழந்தைகளை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த குடும்பத்திலே நான்காவது தலைமுறையை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றீர்களா? இந்த இருபத்தி ஏழு பேரும் சேர்த்திருக்கக்கூடிய சொத்து பட்டியலை பார்த்திருக்கின்றீர்களா? இப்படித்தாங்க ஐயா திராவிட கழகம் ஆரம்பிச்சாங்க.
இந்த லிஸ்ட் திமுகவுடைய ஆரம்ப காலகட்ட தலைவர்கள். திமுகவை தொடங்கின போது யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் தலைவராக இருந்தார்களோ அந்த திமுகவுடைய முதல் கூட்டத்தில் வந்து யார் யாரெல்லாம் தலைவராக இருந்து பேசினாங்களோ அவங்களுடைய பெயரை தான் அண்ணாமலை அவர்கள் படித்திருப்பார். அதில் கலைஞர் அவருடைய பெயர் கிடையாது. அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏன் கலைஞர் பெயர் இல்லை? ஏன்னா இந்த லிஸ்ட்ல கலைஞரே கிடையாது. பிறகு குறுக்கு வழியினால தான் கட்சியை கைப்பற்றினார். கட்சியை கைப்பற்றிய பிறகு குடும்ப ஆதிக்கம் வந்து விட்டது. குடும்ப ஆதிக்கம் வந்தா கூட பரவாயில்ல, தகுதி இல்லாதவர்களா இருக்கிறாங்க. இவர்கள் தகுதி இல்லை என்றாலும் கூட இவர்களுக்கு ஆலோசனை வழங்குறவங்களும் தகுதி இல்லாதவங்கிறாங்க, மக்கள் பணியாற்றக்கூடிய அதிகாரிகளும் தகுதி இல்லாத இருக்காங்க, அமைச்சர்களும் தகுதி இல்லாத இருக்காங்க. இப்படி தகுதி இல்லாதவர்கள் சுத்தி இருந்தா தான் தகுதி இல்லாத நம்முடைய உதயநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு தகுதியானவராக தெரிவாரு. இது கோமாளியினுடைய கூடாரமா இருக்கிறது. இதற்கெல்லாம் குறுக்கு வழியில வித்திட்டவர் நம்ம கலைஞர் அப்படின்னு சொல்லுவார். ஆரம்ப காலகட்ட திமுகவில் கலைஞர் பெயர் கிடையாது. ஏன் இல்லை தெரியுமா? நம்ம அண்ணா தான் வந்து திகாவில் வந்து பொதுச் செயலாளராக இருந்தார், அதோட சேர்த்து பொருளாளராகவும் இருந்தார். ஆனால் பெரியாருடன் பகைத்து கொண்டு, ஏன்னா எழுபது வயதுக்கு மேலே இருக்கின்ற பெரியார் பொறுத்த வரைக்கும் இருபத்தோரு வயது கொண்ட மணியம்மையை கல்யாணம் பண்ணுகின்ற போது எல்லாருக்குமே கோபதாபங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் பெரியார் அவர்கள் கல்யாணம் பண்ண பிறகு தனக்கு ஒரு வாரிசு வரும் என்று நினைச்சாரோ என்னவோ தெரியல, தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் சரியா அரவணைப்பது கிடையாது, சர்வாதிகாரி போல செயல்பட்டாராம். அதனால அண்ணா தனியே வந்து ஒரு கழகத்தை கண்டுவிட்டார். ஆனால் கலைஞரை பொறுத்த வரைக்கும் திகாவிலிருந்து வெளியே வரவே இல்லை, அங்கே தான் இருந்தார். அண்ணா வெளியே வந்த பிறகு கலைஞரை பொறுத்த வரைக்கும் ஆறு மாத காலம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வராம திராவிட கழகத்திலே தான் இருந்தார். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, திராவிட கழகத்தில் பெரிய போஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அன்னைக்கு திராவிட கழகமானது பெரிய இயக்கமாக இருந்தது, அரசியல் சக்தியாக, அதோட அரசியலை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருந்தது திராவிட கழகம். அந்த பெரிய கழகத்தில் நமக்கு பொதுச் செயலாளர் பதவி கிடைக்கும், பொருளாளர் பதவி கிடைக்கும், அண்ணா தான் வெளியேறிட்டாரே அப்படின்றதுக்காக திராவிட கழகத்திலே இருந்தார். ஆனால் அண்ணா வந்த பிறகு திராவிட கழகமானது சுருங்கி திராவிட முன்னேற்ற கழகமானது வானலாவி வளர்ந்தது. அதனால அங்கிருந்தா வேலைக்காகாதுன்னு சொல்லிவிட்டு திமுகவுக்கு ஆறு மாதத்துக்கு பிறகுதான் நம்ம கலைஞர் அவர்கள் வந்து சேருகின்றார். ஆனால் திமுக காரங்க இன்னும் சொல்லுவாங்க, திமுகவுக்கான கொடியை கொடுத்ததே கலைஞர் தான். தன்னுடைய விரலை கிழித்து ஒரு பக்கம் கருப்பு இருக்குது, கீழே என்ன கலர் போடலாம், தீக்கா மாதிரி கருப்பு சிவப்பா போடுறது, வேற என்ன போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் கலைஞர் கையை கிழித்து திமுகவுக்கான கொடி கருப்பு சிவப்பு, அதாவது கருப்பு கொடி நடுவில் வந்து சிகப்பு, இது தீகா. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடி உங்களுக்கு தெரியும், கருப்பு சிவப்பு. அந்த சிகப்பை தன் ரத்தத்தால் தந்தவர் தான் கலைஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கட்சி தொடங்கும் போது இல்லை, கட்சி முதல் கூட்டம் நடத்தும் போது இல்லை, முதல் மாநாடு நடத்தும் போது இல்லை, ஆனால் அப்போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகமானது கொடி இல்லாமல் இருந்ததா? கலைஞர் வந்து தான் தன் ரத்தத்தை கிழித்து கொடியை கொடுத்தாரா? ஸோ திமுக பற்றியான பல விஷயங்களை கற்பனையாக கட்டமைத்து கலைஞருக்கு ஒரு நல்ல இமேஜை கொடுத்தது திமுகவுடைய ஊடகங்கள் தானே கண்டி, கலைஞருடைய பொய் பரப்புரை தானே கண்டு. திமுகவுக்காக அவர் உழைத்ததை விட எம்ஜிஆர் உழைத்தது அதிகங்க. ஆனால் அதிகாரம் வேண்டாம் என்று எம்ஜிஆர் ஒதுங்கின்றதுனால, அதிகாரம் இருந்தால் அனைத்தையும் பெறலாம் என்று கலைஞர் நினைத்ததுனால எம்ஜிஆருடைய தயவுனால முதலமைச்சரும் ஆனாருங்க. இது வரலாறுங்க. இப்போ அண்ணாமலைக்காக கூடுகின்ற கூட்டத்தினுடைய காட்சிகளை தான் நீங்க பார்க்க போறீங்க. இந்த கூட்டத்தினால என்ன பயன் என்று நிறைய பேரும் கேட்பாங்க. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் மாற்றம் ஏற்படுத்த முடியுமா என்று கேட்கின்ற போது அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது என்று எல்லாரும் சொல்றாங்க. ஆனால் தமிழக மக்கள் மனங்களில் அண்ணாமலைக்காக கூடுகின்ற கூட்டத்தினுடைய காட்சிகளை பார்த்தால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தவிர அதிமுக என்ற அடையாளம் அழிக்கப்பட்டு திமுக பாஜக என்ற நிலை உருவாகும் என்ற நிலைதான் இந்த கூட்டம் நமக்கு முதலாவதான செய்தியை உணர்த்துகிறது. இரண்டாவது, இந்த கூட்டத்தை பார்க்கின்ற அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதை விட பாஜகவுடனே கூட்டணி வைக்கலாம், நல்ல பேராதரவு இருக்கிறது. அண்ணாமலை அரசியலுக்கு வந்து மூணு வருஷம் கூட ஆகலை, ஆனால் இவ்வளவு நன்மதிப்பை பெற்றிருக்கின்ற பொழுது ஒரே ஒரு நடைப்பயணத்தில் அடுத்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஸோ வளங்களும் நலங்களும் போய் சேரும். அப்போது பல கூட்டங்கள் வாக்குகளாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதை விட பாஜகவுடன் கூட்டணி வைப்பது சரியானதாக இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சிறியவர்கள் முதியவர்கள் வரைக்கும் அண்ணாமலையை நடைப்பயணத்துக்கு ஆதரவாக வந்திருப்பாங்க. அதோட நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓசூரில் நடந்த பொதுக்கூட்டத்தை முழுமையாக பார்த்தேங்க. அங்கே மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஆரவாரம். நான் கூட நிறைய கட்சிகளுடைய பொதுக்கூட்டங்களை பார்த்துருக்கேன். தலைவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்கள பயங்கரமாக திட்டி பேசுவாங்க. அப்படி திட்டி பேசுகின்ற பொழுது மக்களுடைய ஆரவாரங்கள் இருக்காது. ஏதோ தலைவர் பேசுகிறார் என்பதற்காக அமைதியாக இருப்பாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் நேற்று ஓசூரில் பேசுகின்ற போது ஒவ்வொரு வார்த்தைக்கும் கைத்தட்டி வரவேற்பு ஆரவாரம் செய்தார்கள்ங்க. அதனால அண்ணாமலை என்ன பேச போறார் என்று கூர்ந்து கவனிப்பதற்காகவே இந்த கூட்டம் வந்திருக்குது. பல கட்சி தலைவர்கள் கூட்டம் போடுகின்ற போது எக்கச்சக்கமாக கூட்டம் இருக்கும். அவை காசுக்காக கூட்டி வரப்பட்ட கூட்டம். எப்படா பேசிட்டு விடுவாங்க, நம்ம வீட்டுக்கு போலாண்டா அப்படின்னு யோசிக்கிற கூட்டம். ஆனால் இந்த கூட்டம் அண்ணாமலை பேச பேச ஆர்ப்பரிக்கிறது என்றால் பேசுறத கேட்க வந்திருக்கோம், மாற்றத்தை ஏற்படுத்துவார் அண்ணாமலை என்று எதிர்பார்த்து வந்திருக்கிறோம் அப்படின்றத சொல்லாம சொல்லுவது போல இருக்குதுங்க. உண்மையாகவே எந்த ஒரு எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, நேற்று ஓசூர்ல கூட்டின கூட்டத்தை பார்த்த பிறகு இதற்கு மேல பாஜக வளரல அப்படின்னு சொன்னாங்கன்னா தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கின்றார்கள் என்பதை தவிர வேற என்ன சொல்றதுங்க. நான் ஓவரா பேசுறதா நீங்க நினைப்பீங்க. நிச்சயமாக நான் அதிமுக திமுக ஆதரவாளர். ஆனா இருந்தாலும் அண்ணாமலைக்கு கொடுக்கின்ற கூட்டத்தை ஏன் இவ்வளோ பெருமையா பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக வந்தாலும் சரி திமுக வந்தாலும் சரி அண்ணாமலையை குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான். மொத்தத்தில் தேர்தல் நெருங்க நெருங்க இந்த கூட்டம் அதிகரிக்கும், மாற்றத்தை ஏற்படுத்துவார் என்ற நம்பிக்கையினால வாக்குகளாக அது மாறும் என்பதில் மாற்றுகிறது கிடையாது. இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.